எல்லாரும் நம்முடைய வேதத்தை திறந்து ஆதியாகமம் 26ஆம் அதிகாரத்தை எடுத்துக்கொள்ளலாம். ஆதியாகமம் 26ஆம் அதிகாரத்திலே 13வது வசனத்தை நாம் எல்லாரும் வாசிக்க போகிறோம். ஆதியாகமம் 26ஆம் அதிகாரத்திலே எடுத்துக்கொள்ளலாம். ஆதியாகமம் 26ஆம் அதிகாரம் 13வது வசனம் எல்லாரும் சேர்ந்து வாசிக்கலாம். அவன் ஐஸ்வர்யவன் ஆகி வர வர விருத்தி அடைந்து மகா பெரியவனானான். இன்னொரு விஷயம் கூட வாசிக்கலாம். ஈசாக்கு ஐஸ்வர்யவானாகி வர வர விருத்தி அடைந்து மகா பெரியவனானான். கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த மாதத்திலே ஒரு வாக்குத்தத்தத்திற்காக நான் கர்த்தருடைய சமூகத்திலே ஜெபித்த போது ஆண்டவர் என்னுடைய இருதயத்திலே பேசின ஒரு வார்த்தை, அவன் விருத்தி அடைந்து அவன் ஐஸ்வர்யவான் ஆகி அவன் மிகவும் பெரியவன் ஆனான் என்று ஈசாக்கை குறித்து ஆண்டவர் தெளிவாக ஒரு வார்த்தையை கர்த்தர் தந்திருக்கிறார். நான் நம்புகிறேன், அந்த ஈசாக்கு என்கிற இடத்திலே உங்களுடைய பெயரை வைக்கிறேன், உங்களுடைய பிள்ளைகளுடைய பெயரை வைக்கிறேன், உங்களுடைய குடும்பத்தில் இருக்கிற நபர்களுடைய பெயரை வைக்கிறேன். எப்படி ஈசாக்கு வர வர ஐஸ்வர்யவான் ஆகி மிகவும் பெரியவன் ஆனாரோ, அதே போல இந்த சத்தத்தை கேட்கிற உங்களையும் என்னையும் கர்த்தர் வர வர கர்த்தர் செழிக்க பண்ணி, நாளுக்கு நாள் கர்த்தர் உங்களையும் என்னையும் உயர பண்ணி, இந்த மாதத்திலே கர்த்தர் நம்மை பெரியவர்களாய் மாற்றுவேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். நம்புகிறவர்கள் கரங்களை தட்டி கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை செலுத்தலாம். நம்முடைய தேவன் நம்மை வர வர பலக்க பண்ணுகிற கர்த்தர். நீங்கள் தாவீதை குறித்து வேதத்தில் வாசிக்கும் போது வேதம் சொல்லுகிறது, சவுலின் குடும்பத்தாருக்கும் தாவீதின் குடும்பத்தாருக்கும் நிறைய நாட்களாக யுத்தம் நடந்து கொண்டே இருந்தது. அவர்கள் குடும்பத்திற்கும் ஃபைட்டு, இவர்கள் குடும்பத்திற்கும் ரெண்டு பேரும் நீயா நானா அப்படி என்கிற போட்டி நடந்து கொண்டே இருக்கிறது. ஆனால் பரிசுத்த vedhagamam சொல்லுகிறது, தாவீது நாளுக்கு நாள் விருத்தி அடைந்து மகா பெரியவனானான். சவுலின் குடும்பத்தாரோ பலவீனப்பட்டு போனார்கள். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீர்கள்? நான் நம்புகிறேன், இந்த மாதம் உங்களுக்கு விரோதமாய் எழும்புகிற சவுலின் குடும்பத்தார் பலவீனம் அடைகிற வருஷம். சவுலின் குடும்பத்தார் நாளுக்கு நாள் பலவீனம் அடைந்தார்கள். தாவீதோ நாளுக்கு நாள் பலத்தான், வர வர பலத்தான். ஹல்லேலூயா. கர்த்தர் இந்த மாதம் நமக்கு கொடுக்கிற நல்ல வாக்குத்தத்தம், நீங்கள் வர வர விருத்தி அடைந்து பெருகுவீர்கள் என்று வாக்கு கொடுக்கிறார்.